வணக்கம் மக்களை, நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா என்னோடய Ola வண்டி review தான் பார்க்க போகிறோம். இந்த வண்டி பார்த்திங்கன்னா வாங்கி கிட்டத்தட்ட ஒன் அண்ட் ஆஃப் இயர்ஸ் ஆகுது, ஒரு வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. வாங்கினதுலேருந்து இதில் என்னென்ன பிரச்சனையை பார்த்தோம், வண்டி எப்படி இருக்குது எல்லாமே இதில் பார்க்க போகிறோம். நான் சந்தித்த பிரச்சனை, இந்த வண்டி எப்படி இருக்குது, என்னென்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே இதில் பார்க்க போகிறோம். இந்த வண்டி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரையும் என்னென்ன ஃபியூச்சர் இருக்குதுன்னு பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் இது வரையும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே அந்த பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஒரு லைக், வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு போங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு அப்பப்போ ஷோ ஆகும், நோட்டிஃபிகேஷன்லாம் வரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைப் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. மறந்துடாதீங்க, மறந்தும் இருந்துடாதீங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்கன்னா ரைட் சைடு பார்த்தீங்கன்னா ஆன் பண்ணுற பட்டன் கொடுத்துருக்காங்க. அந்த பட்டனை அமுத்தி ஆன் பண்ணிக்கலாம். ஆன் பண்ணால் டிஸ்பிளே ஆன் ஆயிரும். பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். ஸ்டார்டிங்கில் நம்ம பாஸ்வேர்டு கொடுத்துக்கலாம். பாஸ்வேர்டு கொடுத்த அப்புறம் பார்த்தீங்கன்னா ஓப்பன் ஆயிரும். பிங்கிறது பார்த்தீங்கன்னா பார்க்கிங் மோடு. நம்ம ஸ்டாண்டு ஓப்பனில் இருந்துச்சுன்னா பார்க்கிங் மோடு. அதே போல் ரைட் சைடு பார்த்தீங்கன்னா மோடு சேஞ்ச் பண்ணுற பட்டன், அதாவது ஸ்பீடு, அப்புறம் volume up down button, song pause பண்ணுற பட்டன் வந்து கொடுத்துருக்காங்க. அதே லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பட்டன் ஒன்று, இது பார்த்தீங்கன்னா ரிவர்ஸ் பட்டன், இது low beam high beam light button, indicator button, அந்த ஹாரன் பட்டன் கொடுத்துருக்காங்க. சைடில் பார்த்தீங்கன்னா ரெண்டு ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க. இதில் என்ன அட்வான்டேஜ்னால் இதுதான், நம்ம ப்ளூடூத்தில் கனெக்ட் பண்ணி பாட்டு கேட்டுக்கலாம். அதே கீழே பார்த்தீங்கன்னா கால் வைக்கிற இடமும் நல்லா அகலமாகவே கொடுத்துருப்பாங்க. அதே ஃப்ரண்ட் சைடு அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஃப்ரண்ட்டு ஃப்ரண்ட்லேயும் பார்த்தீங்கன்னா டிஸ்க் பிரேக்கு. இதுக்கு முந்தின மாடலில் ஃப்ரண்ட் சைடு டிஸ்க் பிரேக் கிடையாது. இது வந்து எக்ஸ் ப்ரோ ப்ரோவில் மட்டும் டிஸ்க் பிரேக் கொடுத்துருக்காங்க. இதே லெஃப்ட் சைடு ஃபுட் ரெஸ்ட் ஒன்று. இந்த ஃபுட் ரெஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் தனியாக ஃப்ளிப்கார்ட்டில் வாங்கினது. இது வந்து கொடுக்க மாட்டாங்க இந்த ஃபுட் ரெஸ்ட். அடுத்து பேக் சைடு இங்கே வந்து சார்ஜிங் போர்ட்.
அதே ரைட் சைடு பார்த்திங்கன்னா ரைட் சைடு பின்னாடி வீல்லையும் ஒரு டிஸ்க் பிரேக், அந்த சைடு பார்த்திங்கன்னா ஃபுட் ரெஸ்ட் ஒன்று. அடுத்ததாக கீழே பார்த்திங்கன்னா இதோட பெல்ட் ட்ரைவ். எலக்ட்ரிக்கல் வண்டி எல்லாத்துக்குமே மேக்ஸிமம் பெல்ட் ட்ரைவ் தான் கொடுத்துருக்குறாங்க. கீழே வந்து மோட்டார் இருக்குது சென்டரில். அடுத்து ஆன் பண்ணிக்கலாம், அதுக்குள்ளே ஆஃப் ஆயிடுச்சு. பாஸ்வேர்டு போட்டுக்கலாம். இந்த ஓப்பன் ஆயிடுச்சு. இது ஒய்ஃபை கனெக்ட் இல்லைனால எரர் காமிச்சிக்கிட்டே இருக்குது. அடுத்து டிஸ்பிளே பார்த்திங்கன்னா சைடில் தள்ளினீங்கன்னா எல்லா ஆப்ஷனும் வரும். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா டிக்கி ஓப்பன் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இதை அமுத்தி டிக்கி ஓப்பன் பண்ணிக்கலாம். இப்போ டிக்கி ஓப்பன் ஆயிடுச்சு. டிக்கியில் பார்த்திங்கன்னா இது வண்டி வாங்கும்போது ரெண்டு ஹெல்மெட்டு ஒரு சார்ஜர் வச்சுக்கிற மாதிரி உள்ளே வச்சு கொடுப்பாங்க. ஆனால் நம்ம யூஸ் பண்ணோம்னா ஒரு ஹெல்மெட் வித் ஒரு சார்ஜர் தான் கூட வைக்க முடியும் உள்ளே. ஓகே, அவ்வளோதான். இதில் இன்னும் வேறு ஏதாவது திங்ஸ் வைக்கணும்னா தாராளமாக வச்சுக்கலாம். ஓகே, டிக்கியை க்ளோஸ் பண்ணிடலாம். அடுத்து டிஸ்பிளேக்கு வருவோம். டிஸ்பிளே சைடில் தள்ளினீங்கன்னா இந்த சைடு பார்த்திங்கன்னா மேப் கொடுத்துருப்பாங்க. அந்த மேப் பார்த்திங்கன்னா இதில் என்ன அட்வான்டேஜ் பார்த்திங்கன்னா இது ஆஃப்லைன் மேப் தான். இதுக்கு வந்து நமக்கு டேட்டா தேவையில்லை. அடுத்து ஒய்ஃபை ஆப்ஷன், ஒய்ஃபை வேணால் கனெக்ட் பண்ணிக்கலாம். அடுத்து ப்ளூடூத்து. இங்கே வந்து dark mode and light mode. நம்ம நைட் டயத்தில் போனோம்னா டார்க் மோடு மாற்றிக்கலாம், வேண்டாட்டி ஆஃப் பண்ணிக்கலாம். இங்கே வந்து சவுண்டு கொடுத்துருக்காங்க. அதாவது நம்ம நார்மல் பைக் மாதிரி இதில் சவுண்டு வரும், அது அந்த அளவுக்கு நல்லா இருக்காது. அடுத்தது பார்த்திங்கன்னா சேஃப்டி லைட். எங்காவது வண்டி ரோட்டோரத்தில் நைட் டயத்தில் நிறுத்திக்கணும்னா பார்க்கிங் இண்டிகேட்டர் அது போட்டுக்கலாம். இங்கே வந்து பிரைட்னஸ் குறைக்கிறது கூட்டுறது. அடுத்த ஆப்ஷன் பார்த்திங்கன்னா நம்ம இன்றைக்கி வந்து வண்டி ஆவரேஜ் ஸ்பீடு எவ்வளோ ஸ்பீடில் ஓட்டியிருக்கிறோம், டாப் ஸ்பீடு எவ்வளோ போயிருக்கோம், எல்லா டீட்டெயிலும் இந்த பேஜில் தெரியும். இங்கே வெஹிக்கிள் ஸ்டேட்டஸ் கொடுத்துருப்பாங்க. இன்னும் சார்ஜ் எவ்வளோ பர்சன்டேஜ் இருக்குது, எல்லா மோட்லேயும் இன்னும் எத்தனை கிலோமீட்டர் வண்டி ஓட்டலாம், மோட்ரு ஹீட் எவ்வளோ, பேட்ரி டெம்பரேச்சர் எவ்வளோ, எல்லாமே இருக்கும் இதில். அடுத்தது பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ். ஆல் செட்டிங்ஸ் கொடுத்தீங்கன்னா இதில் எல்லா ஆப்ஷனும் வரும். ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா டிஸ்பிளே. இதில் ஆட்டோ கொடுத்துட்டிங்கன்னா ஆறு மணிக்கு மேலே பார்த்தீங்கன்னா டார்க் மோட் ஆயிரும் ஆட்டோமேட்டிக்காகவே. கீழே வந்து தீம்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த தீம்ஸ் வந்து நமக்கு எது வேணுமோ மொபைலில் மாதிரி சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஒரு நாலஞ்சு தீம்ஸ் கொடுத்துருக்காங்க, அதெல்லாம் மாற்றிக்கலாம். இது ஒரு தீம், இது ஒரு தீம், இது ஒன்று, ஒரு நாலு தீம் என்னமோ கொடுத்துருக்காங்க. நம்ம வேணாலும் மாற்றிக்கலாம்.
அடுத்தது ப்ளூடூத். ப்ளூடூத் நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி சாங்ஸ் ப்ளே பண்ணிக்கலாம். அடுத்தது ஒய்ஃபை. நம்ம ஏதாவது ஒய்ஃபை நெட்வொர்க் அப்டேட் பண்ணோன்னா கனெக்ட் பண்ணி அப்டேட் பண்ணிக்கலாம். இது வந்து சவுண்ட்ஸ், சாங் ப்ளே பண்ணுறதுக்கு சவுண்டு, வண்டியோட சவுண்ட்ஸ் அதெல்லாம் பண்ணிக்கலாம். இது வந்து light, safety light, head lamp, hologram lamp வேணால் ஆன் பண்ணிக்கலாம், இல்லைனா ஆஃப் பண்ணிக்கலாம். இது ரைடிங் போட்டிருக்கு, இது என்னன்னு எனக்கு தெரியல. அடுத்து பேட்ரி வெக்கேஷன் மோடு, அதாவது நம்ம வண்டியை யூஸ் பண்ணாமல் வீட்டில் நிறுத்தி வச்சுருக்கோன்னா இந்த மோடை ஆன் பண்ணிட்டோம்னா வண்டியோட டோட்டல் பவர் ஆஃப் ஆயிரும், எதுவும் யூசேஜில் இருக்காது. சேஃப்டி அண்ட் செக்யூரிட்டி, இது வந்து பார்த்திங்கன்னா யாராவது வண்டி அன்லாக் பண்ண ட்ரை பண்ணாங்க அப்படின்னா நமக்கு நோட்டிஃபிகேஷன் வரும் அப்ளிகேஷனில். டாக்குமெண்ட் பார்த்திங்கன்னா இது நம்ம ஆர்சியை இதுலேயே டா மொபைலில் அப்லோடு பண்ணோம்னா வண்டியில் ஷோ ஆகும். அதேமாதிரி நம்ம லைசன்ஸும் இதில் அப்டேட் பண்ணி ஷோ ஆகும், இது நம்ம கையில் வைக்க செலவில்லை. அக்சஸ் கண்ட்ரோல், இது ஹைப்பர் மோடு, ஸ்போர்ட் மோடு கொடுத்துருக்குறாங்க. நான் ஹைப்பர் மோடு ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன், ஸ்போர்ட் மோடு மட்டும் ஆன் பண்ணி வச்சுருக்கேன். சிஸ்டம் அப்டேட் அப்டேட் இதில் வந்து ஓஎஸ் எப்போ எப்போல்லாம் அப்டேட் வருதோ நம்ம ஒய்ஃபை கனெக்ட் பண்ணோம்னா ஆட்டோமேட்டிக்காக அப்டேட் ஆயிரும். அபவுட்டில் வந்து வண்டி நம்ம என்னைக்கு டெலிவரி எடுத்தோம், ஆடு எத்தனை கிலோமீட்டர் ஓடி இருக்குது, அடுத்து ரீபூட் பண்ணுறது, நம்ம மொபைலை எப்படி ரீசெட் பண்ணுறோமோ அதே மாதிரி பண்ணிக்கலாம். அடுத்து ஹெல்ப் சப்போர்ட்டில் வந்து ஒரு ஃபோன் நம்பர் கொடுத்துருக்காங்க, அது என்னென்னு தெரில, வேணால் எதாவது ஹெல்ப் வேணாம் பண்ணலான்னு நினைக்கிறேன். அடுத்து ஓஎஸ், இது ஓஎஸில் என்னென்ன கொடுத்துருக்காங்க, என்னென்ன ஆப்ஷன் வர்றதுன்னு இதுலேயே ஒரு வீடியோ மாதிரி ப்ளே ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம வேணால் பார்த்துக்கலாம், இல்லைனா டிஸ்கனெக்ட் பண்ணிக்கலாம் அதை. அடுத்ததாக என்ன பார்க்க போகிறோன்னா ஹோம் பட்டன் அமுத்திக்கலாம். அடுத்தது நம்ம வண்டி எடுக்கணும் அப்படின்னா சைடு ஸ்டாண்டு ஓப்பனில் இருந்தால் வந்து வண்டி போகாது. சைடு ஸ்டாண்டு ஆப்ஷன் காமிக்குது பாருங்கள், எடுக்கலைன்ட்டு. சைடு ஸ்டாண்டை எடுத்து விட்டு பிரேக் ரைட் ஆர் லெஃப்ட் அமுத்தி பிடிச்சி ஆன் பண்ணுற பட்டன் அமுத்துனிங்கன்னா ஜீரோ ஜீரோவுக்கு வந்துடும். அப்போ தான் வண்டி மூவ் ஆகும். இது பார்த்திங்கன்னா இப்போ நார்மல் மோடில் இருக்குது. நார்மல் மோடில் இருக்கும்போது வண்டி பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சு கிலோமீட்டர் ஸ்பீடில் போகும். இது நார்மல் மோடு. அடுத்ததான் அந்த பட்டனை அமுத்தி சேஞ்ச் பண்ணிங்கன்னா ஸ்போர்ட் மோடு மாறும். இப்போ மாத்திரை பாருங்கள், ஸ்போர்ட் மோட் மாறிடுச்சு பாருங்கள். ஸ்போர்ட் மோட் மாறலாம். இதில் தொண்ணூத்தஞ்சு கிலோமீட்டர் டாப் ஸ்பீடு தொண்ணூத்தஞ்சு. ஹைப்பர் மோடு வந்து நான் லாக் பண்ணி வச்சுருக்கேன், அதனால் வந்து அது ஓப்பன் ஆகாது. அதில் பார்த்தீங்கன்னா நூற்றி டாப் ஸ்பீடு ஒன் டுவெண்ட்டி அது வரையும் போகலாம். ஏன்னா டாப் ஸ்பீடில் போனால் நம்மளால் வண்டியை கண்ட்ரோல் பண்ண முடியாது கண்டிப்பாக. இது வந்து அந்த அளவுக்கு ஸ்பீடாக போகும். பிக்கப்பும் பார்த்தீங்கன்னா சரியான பிக்கப்பாக இருக்கும். ஓகே, இதில் என்னென்ன டிஸ்பிளேல இருக்குன்னு ஆப்ஷன் பார்த்தாச்சு. ஃப்ரண்ட் சைடு பார்த்தீங்கன்னா ரெண்டு லைட்டு கொடுத்துருக்காங்க. ஒன்று லோ பீம், ஒன்று ஹை பீம், ஹாலோகிராம் லைட்டும் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. அவ்வளோதான் கொடுத்துருக்காங்க. முன்னாடி டிஸ்க்கு. இதில் என்ன பிரச்சனை, நான் சந்தித்த பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டச்சு பார்த்தீங்கன்னா அடிக்கடி ஒர்க் ஆகாது. ஆஃப் பண்ணோம்னா திடீர்னு பாஸ்வேர்டு ஒர்க் ஆகாது, அந்த மாதிரி போகும். இது இது இந்த இந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நம்ம வண்டி ஓட்டணும். இது வரையும் எத்தனை கிலோமீட்டர் ஓட்டியிருக்கோம் நான் பார்த்தீங்கன்னா இருபதாயிரம் கிலோமீட்டர் ஓட்டியிருக்கேன். இருபதாயிரத்து கிலோமீட்டருக்கு எவ்வளோ பெட்ரோல், நாற்பத்தாறாயிரத்தி எட்நூற்றி அறுபத்தாறு ரூபாய்க்கு இது வரையும் பெட்ரோல் போட்டிருக்கணும். மணி சேவ்னு வருது. இது என்ன கான்செப்டில் போடுறாங்கன்னு தெரியல. நாற்பத்தி ஆறாயிரம் ரூபாய்க்கு நான் ஒரு வருஷத்துக்கு பெட்ரோல் போட்டிருக்கணும். இது வந்து ரீசெட் பண்ணுறதுக்கு பார்த்தீங்கன்னா ரிவேஸ் பட்டன் ஆன் ஆன் பண்ணுற பட்டன் அமுத்துனீங்கன்னா ரீசெட் ஆயிரும். சப்போஸ் டச் ஒர்க் ஆகலை, பாஸ்வேர்டு ஒர்க் ஆகலை அப்படின்னா, ஒர்க் ஆகலைன்னா நம்ம மொபைல்லேயே லாக் எடுத்துக்கலாம், இல்லைனா அதுலேயும் ரீசெட் பண்ணிக்கலாம். இதில் அதான் பிரச்சனை. டிஸ்பிளே இந்த ஹீட்டாக வருது, அதெல்லாம் எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ தீம்ஸ் மாற்றி காட்டுறேன் பாருங்கள். இது கொடுத்துட்டு இங்கே அப்ளை கொடுத்தீங்கன்னா தீம்ஸ் அப்ளை ஆகும். இந்த தீம்ஸ் அப்ளை ஆகுது பாருங்கள். அடுத்து நெக்ஸ்ட்டு தீம் மாற்றி காமிக்கிறேன். இந்த தீம் அப்ளை பண்ணுற பாருங்கள். கீழே அப்ளைன்னு கொடுத்துருக்கோம். அப்ளை பண்ணிங்கன்னா தீம் மாறிக்கும். ஓகே, மாறிடுச்சு. அவ்வளோதாங்க இந்த வண்டியில்.
இது டச் ப்ராப்ளம் இப்போ சாஃப்ட்வேர் அப்டேட் பண்ணாததுக்கப்புறம் வர்றதில்லை. அடுத்து பின்னாடி இதில் மெயின் ட்ராபேக் என்னென்னா சார்ஜ் தான். சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஜீரோவிலேருந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆகிறதுக்கு உங்களுக்கு குறைஞ்சது ஆறரை மணி நேரம் ஆகும். அது மட்டும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணால் நல்லாயிருக்கும். இது சார்ஜ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கிற பர்சன்டேஜ் வந்து இதில் காமிக்கும். அதுவே லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா இருக்கிற பர்சன்டேஜுக்கு எத்தனை கிலோமீட்டர் போகணும் அதிலேயே காமிக்கும். இந்த வண்டி வாங்கினதுலேருந்து என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு போர்டு இஷ்யூ மட்டும்தான் வந்திருக்கு. அதாவது என்னென்னா போயிட்டுருக்குவோம், திடீர்னு வந்து இதாயிரும், சார்ஜ் குறைஞ்சிரும். அது ஒன்றும் இருந்தது, சரி பண்ணியாச்சு. இதில் இந்த பார்த்தீங்கன்னா இந்த ஃபுட் ரெஸ்ட்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்ச நாள்லேயே லூஸ் ஆகி போயிடுச்சு. இது வேஸ்ட். இந்த ஃபுட் ரெஸ்ட் வந்து நான் காசு போட்டு வாங்கி வச்சது தனியாக. இது வண்டியிலேயே கொடுக்க மாட்டாங்க, நம்மளே வாங்கி தான் செட் பண்ணிக்கணும். அதேமாதிரி அந்த சைடு இருக்கிற ஃபுட் ரெஸ்ட்டுமே போயிருச்சு. பார்த்தீங்கன்னா அப்படியே முன்னாடி தள்ளிக்கிட்டு வளைஞ்ச மாதிரி போயிருச்சு. வண்டி வாங்கினதுலேருந்து இன்னும் ஃப்ரண்ட் டயர் சேஞ்ச் பண்ணல, அது அப்படியே இருக்குது. பேக் டயர் மட்டும் சேஞ்ச் பண்ணியாச்சு. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா side side stand side stand மட்டும்தான் ஒரு ஆமையோட கால் மாதிரி கொடுத்து வச்சுருக்கிறாங்க. சென்டர் ஸ்டாண்டு கொடுத்துருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சீட்டு கெப்பாசிட்டி சீட்டு கெப்பாசிட்டி பார்த்தீங்கன்னா அகலமாகவே இருக்கும். அதை பொறுத்தவரை எந்த குறையும் இல்லை, நல்லாயிருக்கும். வண்டி ரன்னிங்க்கு பிக்கப்பு எல்லாமே நல்லாயிருக்கும். கொஞ்சம் சின்ன சின்ன ட்ராபேக் தான், குறை இல்லைன்னு சொல்ல மாட்டேன். அதே சமயம் எல்லா வண்டியும் ப்ராப்ளம்னு சொல்ல முடியாது. ஒரு சில வண்டிகள் ஃபால்ட்டு இருக்குது, மற்றபடி இந்த வண்டியில் எந்த ஃபால்ட்டும் இல்லை. இதுவரை நான் எடுத்ததுலேருந்து அதை எனக்கு ரெடி பண்ணி கொடுத்துட்டாங்க, எந்த பிரச்சனையும் இல்லாமல் நல்லா இருக்குது. இப்போ வந்திருக்கிற தேர்டு ஜென்ரேஷன் பார்த்தீங்கன்னா இந்த பெல்ட் ட்ரைவுக்கு பதிலாக செயின் ட்ரைவ் கொடுத்துருக்குறாங்க. செயின் ட்ரைவ் எந்த அளவுக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு தெரியல, பார்த்தா தான் தெரியும். சார்ஜிங் கம்ப்ளைண்ட் இதுவரையும் எனக்கு எதுவும் வந்ததில்லை. ஒரு சின்ன கம்ப்ளைண்ட்டு தான் வந்தது, அதுவும் போர்டு மாற்றி கொடுத்ததுக்கப்புறம் சரியாயிடுச்சு. ஸோ இந்த வண்டியை நீங்கள் பயப்படாமல் தாராளமாக ஆஃபீஸ் யூஸ்க்கு கண்டிப்பாக வாங்கலாம். நன்றி, வணக்கம்.